மறுபடியும் மறுபடியும் இவர்களுக்கே வாக்கு செலுத்தி வலிமையை கொடுக்க போகிறீர்களா? அதே வேலையை செய்ய போகிறீர்களா? எத்தனை நாளைக்கு இந்த மோடி பூச்சாண்டி பிஜேபி வந்துவிடும், பிஜேபி வந்துவிடும் என்று இந்த பயத்தை காட்டி காட்டி இந்த திமுக கிறிஸ்தவர் இஸ்லாமிய மக்களின் வாக்கை பறிக்கும்? உங்களுக்கென்று சிந்தித்து பார்க்கிற ஆற்றல் இல்லையா? தனித்து முடிவெடுக்கிற பயம் இல்லையா? நீங்கள் இந்த நாட்டின் குடிகளா இல்லையா? நீங்கள் சிறுபான்மை மக்களா? நீங்கள் தமிழ் பேரினத்தின் மக்கள், பதிமூணு கோடி தமிழ் தேசியத்தின் மக்கள். நாம் தமிழர்களாக இருந்து இஸ்லாத்தை ஏற்றமா அல்ல இஸ்லாமியர்கள் தமிழர்களாக மாறினோமா? நாம் தமிழர்களாக இருந்து கிறிஸ்தவத்தை ஏற்றமா அல்லது கிறிஸ்தவராக இருந்து தமிழர்களாக மாறினோமா? நாம் தமிழர்கள் இந்து மதத்தை ஏற்றிருக்கிறோமா இல்லை இந்துவாக இருந்து தமிழரானோமா? நாம் தமிழர், பிறப்பிலிருந்து இறப்பு வரை தமிழர்கள். இந்த மார்க்கம் தோன்றி ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் இருக்கலாம், இரண்டாயிரம் ஆண்டுகள் இருக்கலாம். இந்து என்கிற மதம், அந்த சொல் எப்போது வந்தது? எப்போது வந்தது? வெள்ளைக்கார ஆளுநர் சர் வில்லியம் ஜோன்ஸ் போட்ட கையெழுத்தில் இருந்து வந்தது. அது இப்போது. அதற்கு முன்பு நாம் யார்? நாம் தமிழர்கள். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நாம் தமிழர்கள். சிவன் நம்முடைய இறை, முருகன் நம்முடைய இறை, மாயோன் கண்ணன் நம்முடைய கடவுள், நம்முடைய தெய்வம். எல்லாவற்றையும் தன்வயப்படுத்திக் கொண்டு எனது எனது என்கிறான். நீ ஏமாந்து நிற்கிறாய். உலகெங்கும் வரலாற்றை வாசித்து பாருங்கள், நிகழ்கால அரசியலோடு ஒப்பிட்டு பாருங்கள். ஐரோப்பிய ஒன்றும் முழுமைக்கும் கிறிஸ்தவர்கள் தான். ஏன் ஒரே நாடாக இல்லை? எதற்கு படுத்துவதல்ல, மொழியை பார்த்துதான் அடையாளம். எழுதுங்கள் என் நெற்றியில் நான் இஸ்லாமியன் என்று என்று முகமது தர்வீஸ் முழங்கவில்லை. எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று, அப்படிதான் முழக்கத்தை முன்வைத்தான். நாளை என் மார்க்கம் அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க மாட்டேன், இன்றே இறந்து விடுவேன் என்று அவார் மொழி கவிஞர் சொல்ல சொல்லல. நாளை என் மொழி அவார் மொழி அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க மாட்டேன், இன்றே இறந்து விடுவேன் என்றுதான் சொன்னான். இதை நன்கு கவனிச்சுக்கிறங்க. இந்தியாவில் இருந்து பாகிஸ்தான் பிரிந்தது காரணம் என்ன? மதம். பாகிஸ்தானில் இருந்து பங்களாதேஷ் பிரிந்தது காரணம் என்ன? மொழி, இனம். நீ உருது, நான் வங்காளி. அதுபோல அவன் அரபியன், அவன் அவன் குரா குஜராத்தி, அவன் மராட்டி, அவன் தெலுங்கர், அவன் கன்னடர், நான் தமிழன். ஆனால் ஒரே இறையை ஏற்று ஒரே மார்க்கத்தை ஏற்றிருக்கிறோம், நபி வழியை ஏற்று ஒரே மார்க்கத்தை ஏற்றுக்கிறோம், அவ்வளவுதான். இந்த புரிதல் உனக்கு வரணும்.
அவனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நீயும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நானும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. இதுல எங்க பெரும்பான்மை சிறுபான்மை? ஒரு நாட்டின் குடிகளில் எவன் பெரியவன் எவன் சிறியவன்? நீனும் இந்திய நாட்டின் குடிமகன், நானும் இந்திய நாட்டின் குடிமகன். இந்த உள்ள நிமிர்வு திமிரு நம்ம எல்லோருக்கும் இருக்கணும். அவன் சொல்றான்னு பயந்துகிட்டு, நான் என் வீட்டில் ஒரு வாயில் காவலன் போட்டிருக்கிறேன், ஒரு வாட்ச்மேன். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, எதற்காக? திருடனை விரட்டி பிடிப்பதற்கு அல்ல, திருடன் வருவதற்கு முன்பு தடுத்து பிடிப்பதற்கு. திமுக என்ன சொல்லுது? சீமானுக்கு போட்டால் பிஜேபி வந்துடும். பைத்தியக்காரனுக்கு பிறந்த பைத்தியக்கார பையல சீமானுக்கு போட்டா சீமான் தான்டா வருவான். சீமானுக்கு ஓட்டு போட்டா சீமான் தான் வருவான். அது எப்படா என் வீட்டுல லைட்டை போட்டு சுவிட்ச போட்டா உன் வீட்டுல விளக்கறியும்? முட்டாள் முட்டாள். என் வீட்டுல சுவிட்ச போட்டா என் வீட்டுல தான்டா நீ. நீ அங்க இப்ப பாருங்க, பி டீம் சீமான் ஒரு B team, B J P B team. அவனுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா குடுகுடுப்புக்காரன் சக்கமா சொல்றான் சக்கமா சொல்றான்னு அடிச்சு பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துரும்னா. இப்ப ஒரு ஆண் மகன் வீரன் என்ன சொன்னோம், நான் இருக்கும் வரை பிஜேபி வராதுன்னு சொன்னோம். நீ ஒரு பெரிய கட்சிங்கிற ஒன்றை ஒரு கோடி தொண்டை வச்சிருக்கின்ற ஆட்சி அதிகாரத்தில் இருந்தன்ற நீ என்ன சொன்ன, சிங்கமா நின்னு நாங்கள் இருக்கிற வரை பிஜேபி வர முடியாத வர விட மாட்டோம்னு சொன்னோம். நான் சொல்றேன்ல, இப்போ என்னைய தாண்டி தாண்டா உன்னைய தொடணும்னு சொல்றேன்ல, அப்படி ஒண்ணு சொல்லி பாரு. அவன் உன்னைய ஏதாவது தொடுறானா? உன்னைய தொல்ல, என்னைய தொடுறான், என் சின்னத்தை எடுக்கிறான், என்னை என்னைய ரைடு விடுறான். ஏன் என்னைய கண்டு பயப்படுறான், உன்னை கண்டு பயப்படுறதில்லை. ஏன்? இவன் வீரன், வீரனின் மகன், நீ கோழை, நீ கோழை, அதனால உன்னை உன்னை கண்டு பயப்பட மாட்டான். நீ நீ என்ன பண்ற? குடுகுடு படிச்சுக்கிட்டு இருக்க. அவன் ஜெய் ஸ்ரீராம்ங்கிறான், நீ சக்கமா சொல்றாங்கிற. ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? அவன் குடுகுடு படிக்கல, நீ அடிக்கிற. ஆனா நீ என்னது பிஜேபி வந்துரும் பிஜேபி வந்துரும் பயந்துகிட்டு கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் எனக்கு போடாம உங்களுக்கு போட்டாங்க. இப்ப வந்துருச்சு வந்துருச்சுங்கிற. நீ என்னத்த பண்ணிக்கிட்டு இருந்தப்போ? எனக்கு போட்டிருந்தா வளர்ந்துருக்குமா பிஜேபி, வந்திருக்குமா பிஜேபி? நீ திமுக போட்ட, இப்ப வந்துருச்சு பிஜேபிங்கிற. இப்ப என்ன பண்ண போற? மறுபடி பிஜேபிக்கு போடு, இவனுக்கு திமுக போடு, வளர்ந்துருச்சு பிஜேபிம்பா. போட்டுட்டு இல்ல, இத்தனை ஆழம் போட்டுட்ட, என்னது பிஜேபி? எது பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்த ஆள் யாரு? அது ஐயா கருணாநிதியும் திமுக தான். அஞ்சு வருஷம் என்ன செய்யணும்னு தெரியாம இருந்தாங்க. அவங்களை இந்திய நாட்டின் பிரதமரா வாஜ்பாய் ஆக்கி இந்த நாடெங்கிலும் வலிமையான அதிகாரத்தை வச்சு வேர்வரப்ப வச்சு அவனை வலிமையான அரசியல் ஆக்கி விட்டது திமுக தான். தாங்கி பிடிச்ச அந்த ஆட்சியை வரலாறு படித்த பிள்ளைகளுக்கு தெரியுமே, கேட்டு தெரிஞ்சுக்க, இதான் உண்மை. எங்க மாமா காமாட்சி நாயுடு சொல்றாரு பாருங்க தொலைக்காட்சியில, ஏங்க பிஜேபி வளர்த்து விட்டதை நாங்க தாங்க அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிறாரு அவரு. அந்த கூட்டத்திலே ஒரே ஒரு உண்மை பேசுறவர் அவர் மட்டும்தான்.
இதை நன்கு தெரிஞ்சுக்கணும். மறுபடியும் மறுபடியும் அந்த வரலாற்று பெருந்தவரை நீங்க செய்யக்கூடாது. கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களை அவன் மதிக்கிறது இல்லை. போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி ஓரு இடம், எத்தனை கிறிஸ்தவர்களுக்கு சீட்டு, எத்தனை இஸ்லாமியருக்கு சீட்டு? நவாஸ் கனிக்கு கொடுத்திருக்கு. நவாஸ் கனிக்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கூட்டணியில் இருக்கிறதுனால ஒரே ஒரு சீட்டை கழிச்சு விட்டுறது. ஏன்? திமுக அங்க நின்னா தோத்து போயிடும், கழிச்சு கட்டி விட்டுறது. உன் கட்சியில இஸ்லாமியர்கள் கொடுத்த சீட்டு எத்தனை, உங்க கட்சியில கிறிஸ்தவர்கள் கொடுத்த சீட்டு எத்தனை? ஒண்ணும் கிடையாது. ஆனா இந்த பிள்ளைகள் நாங்கள் போன முறை அஞ்சு இடம் இஸ்லாமிய மக்கள் கொடுத்தோம். இந்த வாட்டி எல்லா சமூகங்களுக்கும் பிரிச்சு பிரிச்சு கொடுக்க வேண்டியதுல அந்த விகிதம் குறைஞ்சிருச்சு. ரெண்டு சீட்டு கொடுத்தோம், கிறிஸ்தவர்களுக்கு ரெண்டு, இஸ்லாமியர்களுக்கு ரெண்டு கொடுத்தோம். சின்ன பிள்ளைகள் நாங்களே இந்த சமூக நீதி அடிப்படையில் பிரிச்சு செய்யும் போது இவ்வளவு பெரிய கட்சி ஏன் அதை செய்யல? இந்த கேள்வி ஒவ்வொரு தமிழ் மக்களுக்கும் ஒவ்வொரு இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுக்கும் எழணும். என்ன செய்தாலும் நாங்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவோம்னா கஷ்டம், கஷ்டம். இன்னொரு தடவை இறை தூதர் வந்தாலும் உங்களை காப்பாத்துறது கஷ்டம். இதை நீங்க ஆழ் மனதில் ஆழ பதிய வச்சு சிந்திக்கணும். என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், நீங்களாவது எச்சரிக்கை உணர்வோடு விழிப்புணர்வோடு இருக்கணும். இவர்களை பிரிக்காதீர்கள். இவர்கள் ரெண்டு பேருமே ஒன்றுதான். இந்த தேர்தலில் பாருங்க, பாரதிய ஜனதாவுக்கு அஞ்சு இடம் விட்டு கொடுத்து டம்மி வேட்பாளரை போட்டுக்காரா எஸ் ஸ்டாலின். கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு எதிராக வேலையே செய்யல. இது நான் சொல்லல, தினமலர் பத்திரிகை எழுதியிருக்கு. எதிர்த்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அண்ணாமலைக்கு எதிராகவும் செய்யல, எல் முருகனுக்கு எதிராக நீலகிரியிலையும் செய்யல. இத நல்லா கவனிச்சுக்க நீ. ஆ ராஜா அண்ணா ஆ ராஜாவுக்கே இந்த நிலைமை. செய்யல, அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. இவர் அண்ணாமலைக்கு எதிராக ஒரு டம்மியை போடுறாரு, அவன் கனிமொழிக்கு எதிராக ஒரு டம்மியை போடுறான். தமாகாவுக்கு ஒரு டம்மியை கொடுத்து சைக்கிள் சின்னத்துல யாரு வேட்பாளர்னு யாருக்குமே தெரியல. ஐயா ஜி கே வாசனுக்கே தெரியல. இப்ப ஓட்டு கேட்கும்போது நீ உனக்கு உனக்கு தான் சீட்டு கொடுத்துருக்கனாப்பா அப்படின்னு கேட்டாலும் கேட்பாரு. உண்மையில சிரிக்காத. கனிமொழிக்கு எதிராக ஒரு டம்மி வேட்பாளர் பாரதிய ஜனதா போடுது, அண்ணாமலைக்கு எதிராக அட்ரஸ் இல்லாத ஒருத்தரை நிறுத்திருக்கு. நீ இப்ப போய் பாரு, கோயம்புத்தூர்ல வேலை செய்யற ஒரே கட்சி அண்ணாமலைக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அண்ணாமலை நமக்கு எதிராக வேலை செய்யாம நமக்கு ஆதரவா பிஜேபிக்கு எதிராக உள்ள இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. அப்படி அது தெரியுமா தெரியாதா? அந்த பாரு, நான் என்ன பேசுறேன்னா அதான் என் தம்பி பேசுவான். நான் டிசம்பர் மாதம் கச்சத்தீவை மீட்டு எடுங்கள்னு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதினேன். நான் அப்பவே எழுதியிருக்கேன். அந்த கடிதத்தை வெளியிடுறேன் பாரு. இப்பதான் ஆர்டிஐ ஆர்டிஐ போட்டு எடுத்த மாதிரி அப்படி காட்டுறாரு. எனக்கு உள்ள இருந்து வேலை செய்யறபடி. நான் என் நாடு என் மக்கள், அவர் என் மண் என் மக்கள் பாரு.
நான் வேல்வேல் வெற்றி வேல்ம, அவரும் வேல்வேல் வெற்றி வேல்பாரு. நான் தனித்தமிழ் ஈழம்ப, அவரும் ஈழம்பாரு. நான் வேலு நாச்சியாரும்ப, அவரும் வேலு நாச்சியாரும்ப. நான் கல்லு கடையை திறப்பேம்ப, அவரும் நானும் கல்லு கடையை திறப்பேம்பாரு. நான் பணம்பால் தென்னம்பால், இந்த வார்த்தையை தமிழ்நாட்டிலே அறிமுகப்படுத்தின ஒரே மகன் நான் தான். பணங்கள் பணம்பால், அதே அதே வார்த்தையை அப்படியே அப்படியே அதே வார்த்தையை என் தம்பி நான் சொல்லி கொடுத்த மாதிரியே பேசுவான் பாரு. பணம்பால் தென்னம்பால் அப்படியே மீட்டோ மீட்டோ பணம்பால் தென்னம்பால் அப்படிங்கிற அந்த வார்த்தையை அப்படியே உச்சரிச்சுக்காரா இல்லையா? பாருங்க, நீங்க வேணா பாருங்க. நானும் ஆடு மாடு வளர்க்கணும்ப, அவரும் ஆடு மாடு வளர்த்து அவர் பேரு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தான். இதெல்லாம் என்ன நீ என்ன நினைக்கிறா? என் ஆளு பாரதிய ஜனதாக்குள்ள இருக்கு. அப்படி ஏன் ஆளு? நீங்க எல்லாம் என்னைய பிஜேபின்னு பி டீம் நினைச்சுக்கிறீங்க. பிஜேபி தான் என்னோட பி டீம், அதுல என் ஆளு தான் உள்ள இருக்கிற ஆளு. அதனால இனியும் இந்த திமுக அதிமுகவை நம்பி இந்த கொடுமைகளை மறுபடியும் மறுபடியும் இந்த இவங்களுக்கே வாக்க செலுத்தி உங்க பிள்ளைகளை இத்தனை காலமா ரோட்ல போட்டீங்க. இனிமே அவங்களுக்கு ஓட்ட போட்டா எங்களை தூக்கி நேரடியா சுடுகாட்டுல போட்டு யாருக்கும் போட்டு போங்க. இதுக்கு மேல கத்தி சாக முடியாது எங்களால. அதனால அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், பேரன்பு கொண்ட என்னை பெற்றோர்கள், என் உயிருக்கு மேலாக நான் நேசித்து நம்பி நிற்கிற என்னரும் தம்பி தங்கைகள், இந்த எளிய பிள்ளைகளின் நோக்கத்தை, இந்த கடும் உழைப்பை நீங்கள் புரிந்து கொண்டு எங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும். இங்கே வேட்பாளராக நிறுத்தி இருக்கிற எங்களின் மதிப்பிற்குரிய பெருந்தகை ஐயா கைலராஜன் அவர்கள், அவர் மருத்துவர், அவர் அவருடைய அம்மா அம்மா துணைவியார் மருத்துவர், அன்பு தம்பி அவர் மகன் மருத்துவர். இங்கே அவருடைய மாமியார் சாரா சாரதா அவர்கள் பழனியிலே புகழ்பெற்ற மருத்துவர், அவருடைய மருமகன் தான் இவர். இப்போது சாரதா அம்மா இல்லை, அவருடைய மருத்துவர். குடும்பமே மருத்துவ குடும்பம், நிம்மதியாக வாழலாம், தான் உண்டு தன் வேலை உண்டு என்று எல்லாத்தையும் போட்டுட்டு சின்ன பசங்களோட சேர்ந்து நானும் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைக்க வேண்டும் என்று தன்னலமற்று நிற்கிற இந்த பெருமகனை இந்த தொகுதியிலே வெற்றி பெறச் செய்து நீங்கள் இந்திய நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும். உங்களின் உரிமைக்காக ஒலிக்கிற குரலாக ஐயா கைலராஜன் அவர்கள். மாத்தன்மா, நீ ஒரே ஒரு அழுத்து மைக்கில் அழுத்து, மீதி எல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஒரு ஓட்ட போடு, நாட்டை எங்கிட்ட விடு, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன், நீ கவலையே படாத.
உனக்கு எல்லாம் நான் உங்கள் பிரச்சனைகளை குறைகளை கேட்க வந்தவன் அல்ல, தீர்க்க வந்தவன் என்கிற உறுதியை என் அன்பு பழனி பாபா மீது ஆணையிட்டு நான் உறுதி கூறுகிறேன். என் அன்பு தம்பி தங்கைகளே, என் அருமை பெற்றோர்களே, நான் பெரிதும் நேசிக்கின்ற தமிழ் பெருங்குடி மக்களே, உங்களின் மதிப்புமிக்க வாக்குகளை எளிய பிள்ளைகள் எங்களுக்கு தந்து எங்களுடைய ஐயா மதிப்புமிக்க பெருந்தகை மருத்துவர் கைலைராஜன் அவர்களை வெற்றி பெற வைத்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள். உங்கள் வாக்கு உண்மைக்கு, நேர்மைக்கு, எளிமைக்கு, தூய்மைக்கு, நல்ல தலைமைக்கு, இதற்காக நீங்கள் அனுப்புங்கள். நாட்டு மக்களின் நன்மைக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்துங்கள். முயற்சி எடுக்க வேணும், முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தணும் ஐயாக்கா. ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருக்கும் பாரு. அந்த எண்ணமுள்ள சின்னத்துக்கு ராசாக்கா நம்ம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.